இறைத்தூத சொன்னார்கள் ஒரு அடியான் இறைவனை எப்படி எண்ணுகிறானோ அப்படித்தான் அவன் இருக்கிறான் அவனை தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனை தனிமையில் பிரச்சனைகளில் கஷ்டங்களில் சிரமங்களில் நோயில் தவிப்புகளில் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களில் இறைவா என்று அவன் தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறான் எவ்வளவு தூரம் அவனை விட்டு கடந்து சென்றிருந்தாலும் இறைவா இதோ வருகிறேன் என்று அழைக்கக்கூடிய அழைப்பை கேட்டு இறைவன் அவனோடு இருக்கிறான் இறை தூத சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் நாம் பிரச்சனைகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பிரச்சனை நீங்குவதற்கும் நமக்கும் உள்ள இடைவெளி எவ்வளவு தெரியுமா இந்த நெற்றிக்கும் இந்த பூமிக்கும் இடையில்தான் சிரமங்களால் தவிப்புகளால் நிற்க முடியவில்லை என்றால் சோதனைகளால் நெற்றியை உங்கள் இறைவனுக்கு முன்னால் அந்த பூமியில் சாய்த்து விடுங்கள் இறைத்துதல் சொன்னார்கள் ஒரு இறைவனுக்கு ஒரு அடியா நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சிறந்தாழ்த்தே அவனை வணங்கக்கூடிய இந்த நிலை இந்த நிலையில் அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கிறான் உறவுகளுடைய கடனா நஷ்டமா வியாபாரத்தில் செல்வத்தில் சோதனையா செல்வ இழப்புகளா வசதியில் சோதனையா அல்லது குடும்ப உறவுகளால் சோதனையா உலகமே உங்களை கைவிடுகிறதா தன் இறைவனுடைய வார்த்தை அது அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான்